படகு ஒன்றுக்கு வண்ணம் பூசுவதற்கான பொறுப்பு ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வண்ணம் பூசுபவர் படகின் உரிமையாளர் வேண்டிக் கொண்டதைப் போலவே பிரகாசமான சிவப்பு நிறத்தில் படகிற்கு வண்ணம் அடித்துக் கொடுத்தார். வண்ணச்சாயம் அடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த படகில் ஒரு சிறிய ஓட்டை இருப்பதை கவனித்து உடனடியாகவே அந்த ஓட்டையை சரிவர அடைத்தும் விட்டார். அடுத்த நாள் படகின் உரிமையாளர் அந்த சாயம் பூசுபவரின் வீடு தேடி வந்து அவர் கை நிறைய வெள்ளிக்காசுகளை கொடுத்தார். அது அவர் ஏற்கனவே கூலியாக வழங்கிய தொகையை காட்டிலும் பன்மடங்கு அதிகமானது. சாயம் பூசுபவருக்கோ அதிர்ச்சி. நீங்கள்தான் ஏற்கனவே பேசிய கூலியை தந்து விட்டீர்களே, எதற்காக மீண்டும் இவ்வளவு பணம் தருகிறீர்கள் என்று கேட்டார். இல்லை, இது சாயம் பூசியதற்கான கூலி அல்ல, படகில் இருந்த ஓட்டையை அடைத்ததற்கான பரிசு என்றார் படகின் உரிமையாளர். இல்லை ஐயா, அது ஒரு சிறிய வேலை, அதற்காக இவ்வளவு பெரிய தொகையை தருவதெல்லாம் நியாயமாகாது. தயவு செய்து இதை திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் சாயம் பூசுபவர். நான் உங்களை படகுக்கு சாயம் அடிக்கச் சொல்லும் போது அதில் இருந்த ஓட்டையை பற்றி சொல்ல மறந்துவிட்டேன். சாயம் அடித்துவிட்டு நீங்களும் சென்று விட்டீர்கள். அது காய்ந்த பிறகு எனது பிள்ளைகள் படகை எடுத்துக்கொண்டு நான் இல்லாத போது மீன் பிடிக்கச் சென்று விட்டனர். படகில் ஓட்டை இருந்த விஷயம் அவர்களுக்கும் தெரியாது. நான் வந்து பார்த்தபோது படகை காணவில்லை. படகில் ஓட்டை இருந்த விஷயம் அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. நான் பதறி போய்விட்டேன். கரையை நோக்கி ஓடினேன். ஆனால் எனது பிள்ளைகளோ மீன் பிடித்துவிட்டு மகிழ்ச்சியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த கணம் எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் அளவே இல்லை. உடனே படகில் ஏறி ஓட்டையை பார்த்தேன். அது நேர்த்தியாக அடைக்கப்பட்டிருந்தது. இப்போது சொல்லுங்கள், நீங்கள் செய்தது சிறியதொரு வேலையா? இல்லை, நீங்கள் என்னுடைய பிள்ளைகளின் விலை மதிக்க முடியாத உயிர்களை அல்லவா காப்பாற்றியிருக்கிறீர்கள். உங்களது இந்த சிறிய நற்செயலுக்காக நான் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஈடாகாது என்றார் அந்த படகின் உரிமையாளர். இதை கேட்ட சாயம் பூசுபவரும் தான் செய்த சிறு செயலால் சில உயிர்கள் காப்பாற்றப்பட்டதை எண்ணி மிக்க மகிழ்ச்சியடைந்தார். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் இருந்தால் யாருக்கு, எங்கே, எப்போது, எப்படி என்றெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பிரதிபலன் பாராது உதவுவோம். பிறரின் கண்ணீரை துடைப்போம். நம் கண்முன்னே தெரியும் ஓட்டைகளை கவனமாக அடைப்போம். அப்போதுதான் நம் வாழ்வில் ஏற்பட்ட ஓட்டைகளை அடைப்பதற்கான மனிதர்களை இறைவன் நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பார்.